எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எவ்வளோ பேர் படித்து முடிச்சுட்டு பார்த்துட்ருக்க வேலையை விட்டுட்டு விவசாயத்துக்கு வர்றேன், நான் வந்து ஒரு விவசாயி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்துக்குள்ளே வர்றாங்க. ஆக்சுவலாக வெளியில் நம்ம யூடியூப்பில் பார்க்குற வீடியோவில் எல்லாத்துலேயுமே விவசாயம் பண்ணி அஞ்சு லட்சம் சம்பாரித்தேன், மாதம் ரெண்டு லட்சம் சம்பாரித்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போடுறாங்க. இப்போது அதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்க பிடிக்காம அங்கேருந்து ஜம்ப் ஆகி ஒரு இடத்த வாங்கிட்டு நானும் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக ரியல் டைமில் விவசாயியோட நிலமை அப்படி கிடையாது. இப்போ நேராக வந்து விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து தென்னை மரத்தை வச்சுட்டு, ஒரு பத்து மாமரத்தை வச்சுட்டு, கொஞ்சம் காய்கறி வளர்த்துட்டு அதை லோக்கலாக விற்றுட்டு அப்படி பண்ணுறது விவசாயம் கிடையாது. அது சும்மா தோட்டம் போடுறது. வீட்டுக்கு வெளியில் தக்காளி தோல் சிந்தி இல்லை தக்காளி விதை சிந்தி ஒரே ஒரு தக்காளி கன்று முளைக்கும், அதிலேருந்து ஒரு ஐம்பது காய் வரும். அதை பிடுங்கிட்டு நானும் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னா அது வேலைக்காகாது. ரியலாக ஒரு தோட்டத்தில் ஒரு ஏக்கர் தக்காளி, ஐம்பது சென்ட் தக்காளி அப்படின்னு போட்டு பார்த்து அதில் வர கஷ்ட நஷ்டங்களை வந்து சரி பண்ணி அதனால் பாதிக்கப்பட்டு போட்ட காசெல்லாம் நஷ்டமாகி ரியலாக ஒரு விவசாயி பாதிக்கப்படுறாங்க. அந்த விவசாயத்தை பற்றி யாருமே பேச மாட்றாங்க. இவங்க எல்லாம் பேசுகிறது எல்லாமே மாதம் ஒரு லட்சம் சம்பாரித்தேன், ரெண்டு லட்சம் சம்பாரித்தேன்னு யூடியூப்பை பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் பேர் அப்படி தான் இருக்காங்க. அது தப்பு இல்லை. அவங்களுக்கு அவங்களோட ப்ராடக்டை வந்து அவங்களோட பொருட்களை விற்கிறதுக்கு வந்து போதுமான சந்தை வந்து அவங்க இருக்கிற நகர்ப்புறங்களில் இருக்குது. இதே கிராமப்புறங்களில் அங்கேருந்து ஒரு விவசாயி பத்து டன் தக்காளி இருபது டன் தக்காளின்னு விளைவிச்சு அதை கொண்டு போய் விற்கிறான் பாருங்கள், அவனுக்கு அந்த ஆப்ஷன் கிடைக்கிறதே இல்லை. அதை பார்த்துட்டு நீங்களும் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு வராதிங்க. அப்படி வர்ற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ரியல் விவசாயி யாருன்னு பார்த்து அதை போய் பாருங்கள். இப்போ இங்கே நாங்கள் ஒரு ஐம்பது சென்டில் தக்காளி போட்டிருக்கோம். காடு ஃபுல்லாக தக்காளி புழு வச்சு அடிக்காத மருந்தும் கிடையாது, பண்ணாத மருந்து வேலையும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாம் வெட்டியாக போச்சு. எங்கே பார்த்தாலும் காடு ஃபுல்லாக தக்காளி அழுகி போய் கிடக்கு. நூற்றில் தொண்ணூறு தக்காளி சின்ன சின்ன ஓட்டை வச்சு ஓட்டை வச்சு தான் கிடக்கு.
ஒரு ஐம்பது சென்ட்டுக்கே வந்துட்டு இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்க ஒரு நாற்பதாயிரம் அதுக்கிட்ட வந்து நஷ்டமாக தான் இருக்குது. யாரும் ஒரு ஃபேன்சியாக இருக்க அந்த வேர்டிங்ஸை பார்த்துட்டு வந்து விவசாயம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு வராதிங்க. கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும், ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
தங்கம் கூட பூமியில தான் கிடைக்குது. அது எவ்வளவு விலையா இருந்தாலும் சந்தோஷமா வாங்குறாங்க. அதே தக்காளி கிலோ ரெண்டு ரூபாயில இருந்து பத்து ரூபாய்க்கு ஏறிடுச்சுன்னா அவ்வளவுதான், விலைவாசி ஏறிடுச்சுன்னு கத்துறாங்க. அந்த பத்து ரூபாயில ஒரு ரூபாய் கூட விவசாயிக்கு கிடைக்க.